காவடிகள் காவடிகள் திரும்புதையா முருகையா உன் கோவிலிலே.
காவடிகள் தேவா தேவா ஐயா
நீ விண்ணுடைய முருகையா உன் காவடிகள் காவடிகள்
காவடிகள் தேவா தேவையா முருகையா
காவடிகள் தேவா தேவா.
காவடிகள் ஐயா வேலெடுத்து முருகையா ஆடிவாரு
ஆ வேலெடுத்த முருகையா நீ கச்ச கட்டி அவன் கச்ச கட்டி விளையாடி முருகையா அவ ஆடி வரான்.
ஐயா வேலெடுத்து முருகையா
அப்படி
ஆஹா.
இந்த முருகப்பெருமான் மலையை சுமந்து வந்த இடும்பன் எப்படியெல்லாம் அன்று அவதார பறவை எடுத்தானோ அதே போலதான் இருபுறமும் காவடியை சுமந்து கொண்டு விளையாடும்.
ஆமாம். ஆஹா. சரிதான். ஆமாங்க.
அப்படி விளையாடக்கூடிய முருகப்பெருமான் மிகப்பெரிய அழகு படைத்தவங்க அவன்.
ஆமாம். செம்ம அழகுங்க.
ஆமாங்க.
ஆஹா.
ஆளை பார்த்து ஒரு சமயம் பார்த்தா பாலகுமாரனா தெரிவார், ஒரு சமயம் பார்த்தா மிகப்பெரிய மகாராஜாவா தெரிவார், ஒரு சமயம் பார்த்தா பழனிமலை அப்படி இருப்பார்.
பாலகுமாரன். ஆமாம். ஆஹா. ஆண்டி ஆமாங்க.
இல்லையா?
ஆண்டி ஏங்க இங்க வந்தா ராஜ அலங்காரத்துல இருக்கார்.
ஆமா. ஆமா.
வீட்டுக்கு போனா ஆண்டி அலங்காரத்துல,
ஆண்டி இருப்பார். அது இங்க வந்தா இன்னொரு சொல்ல ராஜா தான் இருக்கு.
ராஜ அலங்காரத்துல இருக்கார். வீட்டுக்கு போனா
இங்க இடிக்குது, அங்க இடிக்குது, இங்க என்னன்றது.
ஆமாங்க.
வீட்டுக்கு போனா
வீட்டுக்கு போனா ஆண்டி கோலத்துல சுத்துவார் கோமணத்தோட.
ஆனால் அதில் ஒன்று இருக்கிறது.
ஆஹா.
நாம நினைக்கிறோம், ஐயப்பன் கோயிலுக்கு போய் வந்த பக்தர்கள்லாம், சாமி இந்த வருஷம் ரொம்ப இது சாமி, ரொம்ப கஷ்டம் இருக்கு மனசு.
ஆமாங்க. ரொம்ப கஷ்டங்க. ஏன் ஏன்
ஐயா கஷ்டப்பட்டு 48 நாள் விரதம் வந்து போய் நல்லா தான் சாமி பார்த்துட்டு வந்து அப்புறம் என்ன உனக்கு கஷ்டம்?
உண்மைதாங்க.
ஆண்டி கோலத்தை பார்த்துட்டேன் சாமி.
ஐயோ, அதையே போய் பாட்டு வந்து அம்மா தூரம் போய்
ஏன் ஆண்டி கோலத்தை பார்க்கக்கூடாதா? அவர் எடுத்த அவதாரம் அது, அதை பார்க்கக்கூடாதுன்னு எவன் சொன்னான்?
ஆஹா.
அப்படிலாம் கிடையாது.
ஆமாங்க.
ஆண்டி கோலத்தை பார்த்தா எனக்கு இப்படி வரும், ராஜ கோலத்தை பார்த்தா இப்படி வரும்லாம் கிடையாது.
கிடையாது.
எந்த கோலத்திலேயா இருந்தாலும் நீ வேண்டிக் கொண்டு எப்படி உண்மையாக மனதுக்குள்ளே இருக்கிறாயோ அதுதான்.
ஆஹா. ஆமா, அதுதான்.
எப்படி நீ இந்த ஐயாவை வேண்டியோ, எப்படி உனது உறுதி இருக்கிறதோ அதுதான்.
ஆஹா.
அப்பதான் ஆசை வச்சு இறங்குவா.
உண்மைதாங்க.
நீ எங்கேயாவது முகத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் அரோகரா அரோகரானாங்க.
ஓஹோ, அது சரி.
அரோகரா போட்டதை விட்டு எப்ப போறது
அதான் சரி.
ஆஹா, கூப்பிட்டு கோவிந்தா போ, கோவிந்தா போ.
இல்லையா?
ஏ.
அதே சமயத்துல ஆர்வமாக கத்துறவன பாத்தீங்கன்னா அரோகரா அரோகரா அரோகரான்னு கத்துவான்.
ஆஹா. ஏய். ஆமாங்க.
அவங்கிட்ட போவானா இவங்கிட்ட வருவானா?
அது உண்மைதாங்க.
அதனால முருகா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
ஏய். முருகா. சின்ன சின்ன முருகையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா. பழனி மலை ஆண்டவன் என்போம்.
ஆமாம்.
அவன் பன்னிருகை வீரன் என்போம்.
ஆமாம்.
அவன் காவடி பிரியன் என்போம்.
ஆமாம்.
அவன் கடம்ப வேலந்தோழன் என்போம்.
ஆமாம்.
அப்படியேப்பட்ட முருகன் அவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா. முருகன்
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
ஆமா.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
ஆமா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா. ஸ்ரீ புதுப்பேட்டை நகர்தனிலே இவன் சிங்கார வேலவனா.
ஆமா. ஆமா.
காவடியை சுமப்பானா.
ஓ.
நம்ம கஷ்டங்கள் எல்லாம் அகற்றுவானா.
ஏங்க, உண்மைதாங்க. உண்மைதாங்க.
விநாயகர் பெருமானுடைய தம்பி.
விநாயகரோட தம்பி.
அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமான் சின்ன சின்ன முருகையா, சிங்கார
ஆ. ஆஹா. ஆமா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனையா. பாருங்க, இந்த முருகப்பெருமான் எவ்வளவு நடனக்காரன்.
ஆஹா. ஆமா. ஆ?
ஆமா.
ஆஹா.
வேல்முருகன் இருக்கிறானே.
ஆமா.
தமிழுக்கு சொந்தக்காரன்.
தமிழுக்கு சொந்தக்காரன்.
ஆமாம்.
ஆஹா.
தமிழுக்கு சொந்தக்காரன் அவன்.
சொந்தக்காரர் இவரு. ஏங்க?
தமிழின் ரத்தன் அவன் வேல்முருகன்.
ஏங்க?
ஆ?
அப்ப விநாயகர் என்ன இந்திக்கு கடவுளா?
அப்படி கிடையாதுங்க.
ஆஹா.
தமிழிலே இலக்கியங்கள் சொன்னவன் வேல்முருகன்.
ஆமா.
சும்மா சும்மா கிடையாது.
அது சரி.
இல்லையா?
உண்மைதாங்க.
எந்த வேல்முருகன்?
இவர் நிறைய ஆறுமுக வேலவன்.
இந்த ஐயா எப்படி இந்த வேல்முருகன் பழனிமலை விட்டு வருகின்ற பொழுது, ஆமா,
ஆஹா. வருகின்ற பொழுது ஆஹா, கையில மாம்பழத்தை பிடிச்சு வந்துட்டார்.
என்னது
கையில மாம்பழம்,
மாம்பழத்தை பிடித்துக் கொண்டு வர ஞானக்கனி.
அப்புறம் என்ன? ஞானக்கனி. ஆஹா.
இந்த ஐயா
ஏங்க சாமி, நீங்க சொன்னீங்க ஞானக்கனி எடுத்துட்டு வருவாரு.
ஆமாங்க,
இவர் தான் தோசை திருப்பி எடுத்து வந்திருக்காரு.
இது பார்த்தா உனக்கு தோசை திருப்பி மாதிரியா?
அப்புறம் என்னங்க இது?
என்ன நினைக்க போற பாரு, அப்படியே திருப்பி வச்சு.
ஐயோ, அப்படிதான் சொல்ல சொல்றான்.
ஆமா, வாயிலடி வாயிலடி.
ஆஹா, இருங்க, வாயில் வச்சுட்டு வரேன்.
அவரே இல்ல, உன் வாயில் நீயே அடிச்சுக்கோ.
ஆஹா, அது சரி.
ஏன் தெரியுமா?
ஆஹா,
அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே
முருகா
இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
முருகா
முருகா முருகா அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே.
ஆஹா, முருகா
முருகா சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், உன் சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும்.
முருகா
சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், உன் சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எண்ணிரிகை உன்னடிகள் வணங்கிடும் போது, எண்ணிரிகை உன்னடிகள் வணங்கிடும் போது, உன் பன்னிரிகை முன்னிருந்து பாதுகாக்குமே. ஆஹா, எது பாதை என்று நான் அறியாத போதும்,
முருகா
எது பாதை என்று நான் அறியாத போதும், இது பாதை என்று நீ நடை போட வைத்தாய்.
தன்மானம் நானும் இழந்த நானும் எங்கள் தமிழ் ஞானம் போற்றுகின்ற நின் சன்னிதானம்.